இன்றைக்கு என்ன பிரச்சனை? எதற்காக குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள்? நீங்கள் யோசித்து பார்த்தீர்கள் என்றால், பெண்கள் படிக்கிறார்கள் என்பதற்காகத்தான் திருமணம் செய்து வைக்கிறார்கள். பெண்கள் சுதந்திரமாக அவர்கள் ஆகிவிடுவார்களோ என்ற பயத்தில் தான் திருமணம் செய்து வைக்கிறார்கள். அதற்கும் இதற்கும் தொடர்பு இருக்கிறது. சாதி கடந்து திருமணம் செய்து விடுவார்களோ, காதல் திருமணம் செய்து விடுவார்களோ என்கிற நோக்கத்தோடு தான் அவசர அவசரமாக யாருக்காவது திருமணம் செய்து வைக்கிறார்கள். திருமணம் என்பது ஒரு பெண்ணிற்கு போடப்படுகிற ஒரு விலங்கு, ஒரு சிறை என்று அவர்கள் நம்புகிறார்கள். அப்படித்தான் காலம் காலமாக அவர்கள் பெண்களை நடத்தி வந்தார்கள். நண்பர்களே, அப்படி பார்க்கிற போது சாதிய சமூகம் இன்றைக்கு பெண் கல்வியின் காரணமாக உடையத் தொடங்கி இருக்கிறது. ஆணாதிக்க சமுதாயம் பெண் கல்வியின் காரணமாக, பெண்களுடைய சுதந்திரம் காரணமாக உடையத் தொடங்கி இருக்கிறது. பயப்படுகிறார்கள். அதையும் மீறி அந்த பெண்கள் காதலித்தாலோ திருமணம் செய்தாலோ அவர்களை கொலையே செய்து விடுகிறார்கள். இன்னும் இந்த சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு கடுமையான துன்பங்களை விளைவிக்கிறார்கள். மிக இளம் வயதில் திருமணம் செய்து கொண்டு விட்டால் வேறு யாரு அவர்கள் சாதி கடந்து எங்கும் போய்விட மாட்டார்கள் என்கிற ஒரு நோக்கத்தோடு தான். ஏனென்றால் இன்றைக்கு அரசாங்கம் ஒரு பெண் பிள்ளையை படிக்க வைப்பதற்கு எல்லாவற்றையும் செய்ய தயாராக இருக்கிறது. மாதம் மாதம் பணம் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். பெண்களுக்கு இலவச பேருந்து திட்டங்கள், பெண்களுக்கான வேலை வாய்ப்புகள், அரசு வேலைகளில் 40% இடஒதுக்கீடு, என்ன செய்யவில்லை. அதையும் மீறி சாதிய சமூகத்தினுடைய ஒரு கொடூரத்தின் காரணமாக இன்றைக்கு பெண்களை சீக்கிரம் திருமணம் செய்து வைத்து விடுவது என்பது பெண்கள் விடுதலை அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனுடைய ஒரு காரணமாகத்தான் அது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது வறுமையினால் நடக்கவில்லை.